AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழகத்தின் சமூக பொருளாதார போக்குகள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 80 கொஷின்ஸ் இருக்குது, சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு ரெண்டு வீடியோவை வந்து நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து ஒரு 40ஆகவும் அடுத்த வீடியோவில் ஒரு 40ஆகவும் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்க தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள பின்வரும் நடவடிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். ஸோ என்னென்ன நடவடிக்கைகள்லாம் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தான், சரிங்களா? தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு. ஸோ தமிழக தொழில் வழிகாட்டு மையத்தில் பிரத்யேக பிரிவுகள், ஒற்றை சாளர அனுமதி முறை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முதல்வரின் தலைமையிலான ஒரு உயர்மட்ட குழு. இந்த நாலுமே வரும், சரிங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து நிறைய வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள். ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. காரணம் பார்த்திங்கன்னா சிவை நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? கரூர் பார்த்திங்கன்னா பேருந்து உடலங்கட்டுதல். ஸோ அது வந்து சரியாக இருக்குது. தூத்துக்குடி பார்த்திங்கன்னா முக்கிய ரசாயன உற்பத்தி, அது வந்து சரி. சேலம் பார்த்திங்கன்னா எஃகு நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஈரோடு வந்து வாகன உதிரி பாகங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வந்து தவறு, சரிங்களா? வாகன உதிரி பாகங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு சென்னை வரும், சரிங்களா? ஸோ சரியாக இருக்குது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி. ஃபஸ்ட்டு மூணு மட்டும் தான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, திருப்பூர், சரிங்களா? திருப்பூரை வந்து பின்னலாடை நகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மோட்டார் வாகன தொழில் இருப்பதனால். ஸோ மோட்டார் வாகன தொழில் உற்பத்தி அந்த மூலப்பொருட்களை வந்து அதிகமாக வந்து உற்பத்தி செய்வாங்க சென்னையில். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், TICL பூங்கா என்பது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, உயிரி பூங்கா. அடுத்து பாருங்கள், எந்த ஆண்டு பிளிகார்ட் தமிழ்நாடு MSME வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு புரிந்துணர்வு பணியகத்துடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 2021 தான் பார்த்தீங்கன்னா பிளினிகார்ட் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா MSME வர்த்தக மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து வந்து போட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், குட்டி ஜப்பான் என்று சிவகாசி அழைத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு அவர் தான் சொல்லியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், எந்த இந்திய நகரம் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆப்ஷன் டி சென்னை. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் பொருளாதாரம் இந்தியாவின் டேஷ் மிகப்பெரிய மற்றும் டேஷ் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 11 மற்றும் 6. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் அமைந்து இருக்கும் அணு ஆற்றல் ஆராய்ச்சி மையத்தின் பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் அணு ஆற்றல் ஆராய்ச்சி மையத்தின் பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஐ ஜிகர். அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், இந்தியாவிலேயே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஸோ கூற்று வந்து சரிதான். ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா இம்மாநிலம் மிக உயர்ந்த தரமான கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆடுதுறை. அடுத்து பாருங்கள், MSME திட்டக்குறிப்பு 2017-18 படி குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டுடைய தரவரிசை. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல். அடுத்து பாருங்கள், 2020-21ஆம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தஞ்சாவூர். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் பின்னாலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது வந்து திருப்பூர், ஆப்ஷன் சி இப்போ தான் பார்த்தோம். அடுத்து பாருங்கள், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி கழகத்தை ஏன் நெய்வேலியில் நிறுவினர்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் இடம். அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட இணைகளில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியை சொல்லுவோம், அது சரி. ஜவுளி உற்பத்தி நகரம் வந்து ஈரோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வந்து தப்பு, திருப்பூர் வந்து வரணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு நகரம் சேலம், பம்பு நகரம் வந்து கோயம்புத்தூர், அது வந்து சரி. சரிங்களா? ஸோ ஈரோடையும் பார்த்தீங்கன்னா ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் ஆனால் இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஆடைகள் நிறைய உற்பத்தி செய்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திருப்பூர் தான். ஸோ அதனால் வந்து அவங்க ஆன்சருக்கு அப்படி கொடுத்துருக்கலாம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு டேஷ் இடங்களில் சிமெண்ட் தயாரிப்பு நிறுவனங்களை கொண்டு முதலிடத்தில் திகழ்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா 1 3. ஸோ அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி.
அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 2019. புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிமுகம் செஞ்சது வந்து 2019. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு அரசின் கொள்கை குறிப்பு 2021-22 படி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாடு வந்து எந்தெந்த உற்பத்தி இதில் வந்து எந்த பிளேஸில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறுத்த சொல்லியிருக்காங்க. துணி உற்பத்தியில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸில் இருந்துச்சு. உணவு பதப்படுத்துதலில் பார்த்திங்கன்னா 4ஆம் பிளேஸில் இருந்துச்சு. ரப்பர் மற்றும் நெகிழியில் பார்த்திங்கன்னா 3ஆம் பிளேஸில் இருந்துச்சு. வாகன உற்பத்தி மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருந்துச்சு தமிழ்நாடு. சரிங்களா? So answer option C. So இது பார்த்திங்கன்னா பழைய டேட்டா தான், 2021-22. சரிங்களா? நம்ம அதுக்கு தான் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைய படிக்கணும். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எந்த நகரத்தில் உலகின் மிகப்பெரிய கரும்பு சக்கை அடிப்படையில் காகித தயாரிப்பு நிறுவனம் உள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கரூர். காகித தயாரிப்பு நிறுவனம் ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் பி கரூர். அந்த கரும்பு சக்கை வைத்து காகிதம் வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பொருளாதாரம். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ இந்தியாவில் அதிக பழுப்பு நிலக்கரி படிவுகள் உள்ள மாநிலம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ்நாடு. அதிக பழுப்பு நிலக்கரி படிவுகள் உள்ள மாநிலம் வந்து தமிழ்நாடு. அடுத்து பாருங்கள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் 2022-23 ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஷ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. இது வந்து பட்ஜெட்டில் சொன்னது 3512.85 கோடிகள். ஸோ இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டா தான். அடுத்து பாருங்கள், பெண் வேலை பங்கேற்பு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பெரம்பலூர். அடுத்து பாருங்கள், ஸோ ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மோட்டார் வாகன தொழிலால். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இரும்பு தாதுகள் அதிகம் நிறைந்த சரியான மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கவும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சேலம். இரும்பு தாதுகள் அதிகமாக இருக்கிற மாவட்டம் வந்து சேலம். அடுத்து பாருங்கள், 31 மார்ச் 2011 தமிழ்நாட்டில் உள்ள 13.81 லட்சம் சுய குழுக்களுக்கு வழங்கப்பட்ட மொத்த கடன் தொகை டேஷ் கோடியாகும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 18,245 கோடி. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது வேளாண் சார் தொழிற்சாலை இல்லை? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிமெண்ட் உற்பத்தி தொழிற்சாலை. அடுத்து பாருங்கள், ஸோ இந்தியாவின் டேஷ் பெரிய மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக சென்னை விளங்குகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ரெண்டாவது பெரிய வன்பொருள் உற்பத்தி மையமாக வந்து சென்னை இருக்குது.
அடுத்து பாருங்கள், TIIC உடைய விரிவாக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான answer option C, Tamil Nadu industrial investment corporation, Tamil Nadu தொழில் முதலீட்டு கழகம் லிமிடெட். அடுத்து பாருங்கள், தானிய வகை தேசிய தரநிலை அது வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பழைய டேட்டா தான். மொத்த தானியங்கள் உற்பத்தியிலலாம் 8வது பிளேஸு, எண்ணெய் வித்துக்களில் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ நெல்லில் பார்த்தீங்கன்னா 2, கரும்பு பார்த்தீங்கன்னா 3, திடமான தானியங்கள் பார்த்தீங்கன்னா 4, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், தமிழக சமூக நல வாரியம் பற்றி வந்து சரியான கூற்று வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழக சமூக நல வாரியம் 1954 உருவாக்கப்பட்டது, அது வந்து சரி. பெண்கள் மற்றும் குழந்தை நலனை ஏற்படுத்து திட்டங்கள் செயல்படுத்துகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சிஸ் மற்றும் எஸ்டிஸ் மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இது மூணுமே பார்த்திங்கன்னா சரிதான். ஸோ எப்போ உருவாக்குனாங்க அது வந்து நான் முக்கியம் பார்த்துக்கோங்க, எதுக்கானதுன்னு பார்த்துக்கோங்க. 1954 உருவாக்குனாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு சிப்காட் வந்து எப்போது நிறுவனாங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1971. அடுத்து பாருங்கள், 1843ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நவீன வங்கி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மெட்ராஸ் வங்கி. ஸோ எப்போ நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா 1843 ஆங்கிலேயர்களால் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நவீன வங்கி மதராஸ் வங்கி 1843. அடுத்து பாருங்கள், தொழிற்சாலை மற்றும் அதன் மாவட்டத்தினை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. BHEL வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி நமக்கு தெரியும். HPL பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், NLC பார்த்தீங்கன்னா நெய்வேலி கடலூர், ICF பார்த்தீங்கன்னா சென்னை. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், மத்திய அரசு நிதி உதவியுடன் தமிழ்நாட்டில் செயல்படும் பொதுத்துறை நிறுவனத்தின் பெயரை குறிப்பிடவும். ஸோ இதுக்கான answer option B Madras fertiliser limited. அடுத்து பாருங்கள், ஸோ இந்தியாவில் தோல் பொருட்கள் அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் வந்து எது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வேலூர். அடுத்து பாருங்கள், பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயுத தொழிற்சாலை திருச்சிராப்பள்ளி 1960, அதுதான் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழகம் முன்னணியில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஏலக்காய். அடுத்து பாருங்கள், எந்த நகரம் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சென்னை. ஸோ அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு 40 கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். அந்த டாப்பிக்லேருந்து நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.